Sri Sivashakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன், வருட பலன் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இதுல சுக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா பெயர்ச்சி எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த மாதம் தனுசு ராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சி, தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி அவர் பயிற்சி ஆகிறாரு, திங்கட்கிழமை. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கைக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவர் பெயர்ச்சியாகி இந்த பனிரெண்டு ராசிக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அடிப்படையில குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக ராசியில நீசம் பெற்று இருக்காரு. கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில இருக்காரு. சூரியன் புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில, மகர ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இருக்காரு. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில பயணம் செய்யறாரு. இந்த ராகு பகவான் மீன ராசியில இருந்து பயணம் செஞ்சிட்டு இருக்காரு. இந்த பனிரெண்டு ராசிக்குமே சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கும் ஏழாவது ராசியான துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியிலிருந்து அவருடைய பார்வை என்பது ஏழாம் பார்வை மட்டுமே. அந்த ஏழாம் பார்வையினால என்ன நல்ல பலனை கொடுப்பார், கெட்ட பலனை கொடுப்பார், அவருடைய சுபாவம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்த்தோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி அப்படின்னாலே ஒரு கம்பீர தோற்றம் உண்டு. இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய எட்டாம் இடமான விருச்சக ராசிக்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான். அவர் உங்களுக்காக நான்காம் இடமான கடக ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் நீசம் பெற்று இருக்கார். இந்த கடக ராசியில நீசம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். அவர் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய இந்த நான்காம் இடமான கடக ராசியை செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு வீட்டை பார்க்கிறார். அவர் அந்த பார்க்கக்கூடிய ஒரு நேரம் நீசம் பெற்ற கிரகம் நீச பங்க ராஜயோகமா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு, மாறும்.
அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேச ராசிக்கு நான்காம் இடம் என்பது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், ஆஹ் இந்த மாதிரி உள்ள ஒரு இடம். ஆஹ் படிப்பு, கல்வி, உயர்கல்வி, நல்ல ஒழுக்கம், இதெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்காம் இடம். அப்ப இந்த நான்காம் இடம் வந்து நீசம் பெற்று இருக்கக்கூடிய நேரத்துல இந்த சுக்கிர பகவான் வந்து சுபக்கிரகம் ஒரு கிரகத்தை பார்க்கும்போது அது நீசபங்க ராஜயோகமா மாறுது. அப்ப அதனால என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். ஒருவருக்கு வந்து நல்ல பலன் கெட்ட பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் விட ஒருவருடைய தனி மனிதனுடைய ஜாதகத்தில் நூத்துக்கு எண்பது பர்சன்ட் அவருடைய முன்ஜென்ம கர்ம வினா வினையை பொறுத்து தான் நல்லது கெட்டது நடக்கும். அதை மாத்தவோ திருத்தவோ முடியவே முடியாது. மீதம் இருபது பர்சன்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை அமையும். இதுதான் இயல்பான ஒரு விஷயம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன், அதாவது நூத்துக்கு எல்லாரும் நல்ல விஷயமே அனுபவிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் கெட்ட விஷயத்தையே அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட நூத்துக்கு அறுபது பர்சன்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை அனுபவிக்க வாய்ப்பு உண்டு. நாற்பது பர்சன்ட்னாலும் பாதிப்புக்குள்ளாகவும் வாய்ப்பு உண்டு. நல்ல நிலையில உள்ளவங்க ஜாதகம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த சரியில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலனாலதான் நம்ம ஒருவேளை ஜாதகத்தை பார்த்தா ஒரு வாழ்க்கை மாத்திரலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தாட்டு மனசு தாட்டு உருவாகும். இதுக்கு வந்து உங்களுடைய விதி ஜாதகத்துல லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்ல நிலைமையில இருந்து அதை சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், குரு ஏதேனும் சுபக்கிரகத்தினுடைய இணைவு பெற்றாலோ இல்ல ஏதேனும் சுபக்கிரகங்களுடைய பார்வைப்பட்டாலோ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்குதுன்னு அர்த்தம். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள் எல்லாத்துக்குமே சொந்தக்காரர் சுக்கிரன் தான். ஆடம்பரமான பகட்டான ஒரு வாழ்க்கைக்கு காரணமானவர் சுக்கிரன் தான். காம உணர்வுகள், ஒரு உணர்வை தூண்டக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான் அதிகமானது. அப்படி வருகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ரசனை, அழகு, அழகிய பொருட்கள் அதுவும் சுக்கிரனுடைய காரகம் தான். பணம், ஆடை, ஆபரணம் இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கும் சுக்கிரன் தான்.
அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா அலங்காரமான மாளிகை, வாசனை திரவியங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய இதுதான். சங்கீதம், பொழுதுபோக்கு, பள்ளியறை, சுகம், இந்த மாதிரி இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிட்டே போகலாம். இது அவருக்கெல்லாம் வந்து நல்ல நிலையில ஒரு சுக்கிரன் அமைய பெற்றார். ஒருவருக்கு பாதகமா இருக்கு சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனோட இணைவு வரும்போது அஸ்தமனம் ஆவார், வக்ரம் ஆவார், திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுவார், நீசம் பெறுவார். இது அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து, அவரவருடைய பிறக்கக்கூடிய நேரத்தை பொறுத்து. அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு நேரங்கள்ல பாதிப்பு அப்படி இல்லை, ஒரு சுக்கிரன் வந்து ஏதோ ஒரு வகையில பலவீனம் அப்படி வச்சுக்குவோம். சுக்கிரன் சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலவீனம் அடைஞ்சிட்டால் அவருடைய வாழ்க்கையில் இல்லற சுகம் கெடும், பள்ளியறை சுகம். அது இல்லாம வந்து குழந்தை பேருக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதம் ஏதோ ஒரு வகையில பலவீனமாகும். குழந்தை பேரு தடை தாமதம் ஏற்படும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அவங்க ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குறாங்க, குழந்தைய வந்து டெஸ்ட் பேபி வைக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இன்னைக்கு நவீன காலங்கள் வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில பலவீனம் அடைஞ்சு இருந்தா மட்டும்தான் இந்த பலவீனமாகும். இல்லை அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் அது பலவீனம் ஆகாது, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு லக்னம் என்பது ஸ்டெடியா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும், ராசி ராசிநாதன் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். அப்ப லக்னம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனை மையமா வச்சு தரக்கூடியது. ஒரு உயிரை கொடுக்கக்கூடிய கிரகம் தகப்பனா இருந்தாலும் ஒரு உயிரை காவுந்து பண்ணி பெத்து எடுக்கக்கூடிய கடமை தாய்க்கு உண்டு. உடல், அதாவது லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இந்த லக்னம் என்பது சூரிய பகவான் சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரைக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் பயணம் செய்வார். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ராசியில பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அப்படி பயணம் செய்யக்கூடிய நேரத்துல எந்த லக்கணம், எந்த எந்த நட்சத்திரம், எந்த பாதம், எந்த ராசியில போய்கிட்டு இருக்காரோ அது லக்னமாகும் ஒரு குழந்தை பிறக்கையில. சந்திரன் வந்து எந்த ராசியில போய்கிட்டு இருக்காரு, எந்த நட்சத்திரத்துல போய்கிட்டு இருக்காரு, எந்த பாதத்துல போய்கிட்டு இருக்காருன்னு கூடிய அந்த இடம் வந்து ராசியாகவும் ஜென்ம நட்சத்திரமாகவும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இந்த ஜென்ம லக்கணம் என்பது முதல்ல உங்களுடைய விதி ஜாதகத்துல இருந்து பாக்குறோம். விதி ஜாதகம் பார்க்கையில் லக்கணத்தை முதல்ல வச்சோம், அடிப்படையா வச்சோம். இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா ராசி, இந்த தசாபுத்தி, இது எல்லாமே இன்னைக்கு நடப்பை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி. அதை சந்திரன்ல இருந்து ராசியில இருந்தும் நம்ம கணக்கு எடுத்துக்கிறோம். அப்படி பண்ணும்போது லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், இதோட சுபக்கிரகங்கள் இணைவு பெறணும், சுபக்கிரகத்தினுடைய பார்வை படணும், சுபக்கிரகத்தினுடைய இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி இருக்கணும், கோச்சாரம் இருக்கணும். இதெல்லாம் நல்ல நிலைமையில இருந்தால், ஆனா ஏதோ ஒரு வகையில அவருடைய வாழ்க்கை கடன்பட்டாலும் கஷ்ட சூழ்நிலைகள் வந்தாலும் வாழ்க்கை என்பது கடந்து போய்கிட்டே செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கைக்கு ஆளாயிருவார். இதெல்லாம் பார்வை சரியாவே இல்லை, அது அப்படியே தலைகீழா இருக்கு. அப்ப என்ன ஆகும்? அவருடைய ஆரம்ப காலம் முதல் அந்திமம் கடைசி காலம் வரைக்கும் ஏதோ ஒரு வகையில சம்பாதிச்சாலுமே கடன்பட்டு வாழ்க்கையில நொந்து அப்படி ஆளாகி அவருடைய அந்திம காலம் முடியும். அப்ப ரெண்டுக்குமே உள்ள காரணம் அதுதான். ஒரு சுபக்கிரகம் தன்னுடைய தன்மையும் ஒரு சுபக்கிரகம் பலவீனமாவதும் எந்த அளவுக்கு ஒரு பலம் பலவீனம்ங்கிறதுக்காக நம்ம அந்த வார்த்தையை சொல்றோம். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து உங்களுக்கு ரெண்டுக்கு உள்ள அதிபதி. ரெண்டு அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் வலுப்பெறுது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. தனம்னா பணம், வாக்கு, பேசக்கூடிய வார்த்தைகள், குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற் போல் மாற்றங்கள் ஏற்படும். இந்த மேசராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத விட இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனியினுடைய தாக்கம் வரப்போகுது. இந்த மூணாவது மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சியில உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயச்சனி ஆரம்பிக்குது. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து தாக்கம் இருக்கும் பொழுது எல்லாமே கெட்ட விஷயமாவே நடந்துருமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. எல்லாம் நல்ல விஷயமா நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா சனி பகவானை பார்த்து பயம் கொள்ளாத மனிதர்கள் யாருமே இல்லை. பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, ஒரு லோ லெவல்ல உள்ள மனிதரா இருந்தாலும் சரி, பயம் கொள்ளாதவர்கள் யாருமே இல்லை. ஏன்னா சனி பகவான் சனியினுடைய தாக்கம் வரப்போகுது, நமக்கு என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோ, நம்மளுடைய வாழ்க்கை மறுபடியும் எதுவும் கீழ்த்தரமா போயிருமோ அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. அப்ப இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிரகமும் அந்தந்த ராசியில இருந்து அந்த தசாபுத்தி நடக்கும் போது அந்த ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஆனா சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து முன்னாடி இருக்கிறதையும் பாதிக்கும், பின்னாடி இருக்கிறதையும் பாதிக்கும். அது இல்லாம உங்களுடைய ராசிக்காக எட்டாம் இடத்துல போ அவர் சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சா அஷ்டம சனியாவும், ஏழாம் இடத்துல ஏழுக்கு ஏழா நேருக்கு நேரா இருந்தா கண்ட சனியாவும், உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்தா அர்த்தாஷ்டம சனியாவும், இப்படியெல்லாம் ஒரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறார்.
எல்லாருக்குமே பாதிப்பு தான் வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது, எல்லாருக்கும் நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. ஒரு மனிதனுக்கு முப்பது வயசுக்கு உள்ள சனியினுடைய தாக்கம் ஒரு வாட்டி வந்துடும். அப்படி வரும்போது இதுல பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் சனியினுடைய தாக்கத்துக்குள்ளேயே அவன் அடிக்ட் ஆக வேண்டிய ஆளாக வேண்டிய விஷயம் இருக்கு. அப்ப அந்த பதினஞ்சு வருஷமே எனக்கு கெட்ட விஷயம் தான் நடக்குமா அப்படி சொல்லிட முடியாது. அதை சுபக்கிரகங்கள் பார்ப்பதோ, சுபக்கிரகத்தினுடைய சேர்க்கை ஏற்படுவதோ, இந்த லக்னாதிபதியோடு அந்த மாதிரி இல்ல சனி பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதோ, அதோடைய தசாபுத்தி இருக்கிறதோ, பொதுவா வந்து எல்லா ஜோதிடர்கள் சொல்றாங்க அப்படின்னாலுமே அவரவருடைய ஜாதகத்துல குரு பயிற்சியா இருக்கட்டும், சனி பயிற்சியா இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியா இருக்கட்டும், மற்ற கிரகத்தினுடைய பயிற்சியா இருக்கட்டும், என்ன பயிற்சி ஆனாலும் அந்த நேரத்துக்கு அந்த தசாபுத்தியோ தசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ இந்த மாதிரி ஏதேனும் இருந்தாத்தான் அது நமக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா பாதிப்பு அவ்வளவா இருக்காது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விரயச்சனி காலமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆரம்பிச்சாலும் இந்த சுக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி நல்லது பண்ணும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி அவர் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து பயணம் செய்கிறார். அப்ப இதுல இருந்தே உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதையும் சொல்லணும், நல்ல நேரங்கிறதையும் சொல்லணும். சனி பயிற்சி வர்றது அப்படிங்கிறது அதை வருட பிறப்ப வருட பலனை நம்ம தனியா போட போறோம். இன்னைக்கு நிலைமைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடமான அயனம் சயனம் போகம் சொல்லக்கூடிய இடத்துக்கும் உள்ள அதிபதி அவர். அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உள்ள அதிபதி. உங்களுக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல தனஸ்தானத்துல இருந்தார். இன்னைக்கு வக்ரம் பெற்று இருக்காரு. அப்ப ஒரு சில மந்த சூழ்நிலைகளை வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் நிதானமான பேச்சுவார்த்தைகள் தேவை. உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு, பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், வேலையில ப்ரமோஷன், வெளிநாடு போறது, குழந்தை பேரு உண்டாகிறது. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பாக்குறதுனால காதல் திருமணங்கள் நிறைவேறுறது. ஆறாம் இடத்தை பாக்குறதுனால காதல்னால பிரச்சனைகள் வர்றதும் கூட அதுலதான் வரும். அப்ப இந்த மாதிரி ஒரு சுள்ள சூழ்நிலைகள் எல்லாமே சுபக்கிரகம் பார்ப்பதினால் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். இதுல முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம்.
அஸ்வினி அப்படின்னாலே கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் உங்களுக்காக ஆறாம் இடத்துல இருக்காரு. அதை குரு பகவான் பார்க்கிறாரு. உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள் கண்டிப்பா அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்துக்குள்ள போவீங்க. ஆன்மீகமான பேச்சு, புனித யாத்திரைகள், ஆஹ் வெளியில போறது. இந்த சனியினுடைய தாக்கம் இருக்கும்போது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறது, சனி பகவானை நீங்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆக்டிவேஷன் பண்ணிக்கிறது, கருப்பு வஸ்திரம் அணிகிறது, இந்த மாதிரி ஒரு உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே சனி பகவானை நீங்களே உங்களுடைய உடம்புல ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் குறையும். கண்டிப்பாக ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய ஒரு நபர்கள் யாரா இருந்தாலும் இந்த சனியினுடைய தாக்கத்துல என்ன ஒரு கஷ்ட பலனை அனுபவிப்பாங்களோ, பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, லோ லெவல்ல உள்ள ஆளா இருந்தாலும் சரி, ஒரே பலன் தான் எல்லாத்துக்கும். அந்த கருப்பு வஸ்திரம், காலையில எந்திரிக்கணும், குளிக்கணும், விரதம் இருக்கணும், அந்த ஒரு நிலைமைக்கு உள்ள ஆளாக்கி கொண்டுட்டு வந்துருவார் ஐயப்பன். அப்ப அப்படிப்பட்ட ஒரு கருப்பு வஸ்திரத்தை அணியும் போது சனியினுடைய தாக்கம் குறையும். இது ஒரு ஐதீகம். இருந்தாலுமே இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாக வாய்ப்பு உண்டு. அடுத்து பரணி. பரணி நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை கடைசி குழந்தையா இருக்குது அப்படின்னா பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய குழந்தை குட்டி சுக்கிரன் சொல்லுவோம். குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் அப்படிங்கிறது பழமொழி உண்டு. ஆனா சுக்கிர பகவான் எந்த நிலைமையில இருக்காரு ஒரு ஜாதகத்தினுடைய அமைப்புலன்னு பார்க்காம சொல்லக்கூடாது. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளணும்னு சொல்லுவாங்க. பரணி நட்சத்திரம் அப்படின்னாலே சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்தா அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வா வாழ்க்கை சுகபோகமான ஒரு வாழ்க்கையே, எல்லா வகையிலையும் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழக்கூடிய ஒரு நபர்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரர்கள், சுக்கிரனுடைய ராசிக்காரர்கள், சுக்கிரனுடைய அம்சத்தை பெற்றவர்கள் எல்லாருமே. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த பரணி நட்சத்திரமும் இந்த நிலைமையை நல்லபடியாவே இருக்கும். அதுல எந்த விதமான குறைபாடுமே இருக்காது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரியன் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதாவது அஞ்சாம் இடமான சிம்ம வீட்டுக்கு உள்ள அதிபதி. அவரு எட்டாம் இடமான விருச்சக ராசியில போய் இருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் விருச்சக ராசிக்குமே செவ்வாய் தான் ராசிநாதன். ஆனா அந்த ராசிநாதன் வந்து நான்காம் இடத்துல நீசம் பெற்று இருக்கிறதுனால வீடு சம்பந்தமா, தாயினுடைய உடல் சம்பந்தமா இந்த மாதிரி ஏதேனும் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனம் தேவை. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் புதன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அஷ்டம ஸ்தானத்துல இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் கூட நீடிக்க வாய்ப்புகள் உண்டாகும் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்குமே. இது மூணுமே வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை தர வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.